வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையர்கள் சிலர் நாடு கடத்தல். ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் பழமைவாத வேட்பாளரை தோற்கடித்த மசூத் பெசெஷ்கியன். மேற்கத்திய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் பலி. பிரிட்டன் நாடாளுமன்றத்துக்கு இதுவரை இல்லாத அளவில் இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளி எம்பிக்கள் தேர்வு. போட்டியிலிருந்து வெளியேற்ற கடவுளால் மட்டுமே முடியும், ஜோ பைடன் விளக்கம் அளித்துள்ளார். போர் நிறுத்த வாய்ப்புகள் குறித்து கமாஸ் தலைவர் விவாதம்.
இனி விரிவான செய்திகள்.
இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு இராச்சியத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பதினோரு இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர். அவர்கள் நாட்டை வந்தடைந்ததாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு இராச்சியத்தில் இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசிய மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு இராச்சியத்தின் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக ஜூலை முதலாம் தேதி கலீஜ் டைம்ஸ் செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அந்நாட்டு இலங்கை தூதரகம் நடத்திய விசாரணையில் இணையவழி குற்றங்கள் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முப்பத்தி ஏழு இலங்கையர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் ஏனைய இலங்கையர்களும் இரண்டு வாரங்களுக்குள் இலங்கை நாடு கடத்தப்படுவார்கள் என தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த குழுவினர் நாடு திரும்பியதன் பின்னர் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொள்ளவுள்ளது. ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் பழமைவாத வேட்பாளரை தோற்கடித்து சீர்திருத்தவாதி மசூத் பெசெஷ்கியன் வெற்றி பெற்றுள்ளார். தேர்தலின் இரண்டாம் சுற்றின் முடிவில் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் மசூத் பெசெஷ்கியன் ஐம்பத்தி மூன்று வாக்குகள் கிடைத்துள்ளன. அவரை எதிர்த்து போட்டியிட்ட தீவிர பழமைவாதியான சஜித் ஜலீலுக்கு நாற்பத்தி நான்கு வாக்குகள் கிடைத்துள்ளன. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தேர்தலில் இரு வேட்பாளர்களும் ஐம்பது வீத வாக்குகளை பெறாததை தொடர்ந்து இரண்டாம் சுற்று அவசியமாகிறது.
இந்த நிலையில் ஈரான் தலைநகரிலும் ஏனைய தலைநகரங்களிலும் புதிய ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். புதிய ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பச்சை கொடியுடன் இளைஞர்கள் வெற்றியை கொண்டாடுகின்றனர். அதேவேளை இருதய சத்திர சிகிச்சை நிபுணரான புதிய ஜனாதிபதி ஈரான் ஒழுக்க காவலர்களை கடுமையாக விமர்சித்தவர். அதோடு ஈரானின் ஒற்றுமையை நிலைநாட்டுவேன், சர்வதேச சமூகத்திலிருந்து ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நிலையை மாற்றுவேன் என அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் வெற்றி பெற அணு ஆயுதங்கள் தேவையில்லை என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் ரஷ்யா ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேட்டோவுக்கு செய்தி அனுப்பியுள்ளார். அதில் உக்ரைனுக்கு இராணுவ ஆதரவை வழங்குவதில் அதிக தூரம் செல்ல வேண்டாம், ரஷ்யாவுடன் நீங்கள் மோதலுக்கு ஆளாக நேரிடும், அது விரைவில் அணுசக்தியாக மாறக்கூடும். உக்ரைனின் போர் மெதுவாக மாஸ்கோவுக்கு சாதகமாக மாறியதால் இலக்குகளை அடைய அணு ஆயுதங்கள் தேவையில்லை, ஆனால் ரஷ்யா அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தாது என்று மேற்கத்திய நாடுகள் கருதுவது தவறு என எச்சரித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து கமாஸ் தலைவர் விவாதித்து வருகிறார். கடந்த வார இறுதியில் கமாஸ் பொலிட்பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியே, எகிப்தின் உளவுத்துறை தலைவர் அப்பாஸில் கமல்சாவின் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். தொலைபேசி வழியாக நடத்தப்பட்ட இந்த விவாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஒரு போர் நிறுத்தத்தை உள்ளடக்கியதாக இருந்தது. அமெரிக்காவுடன் இணைந்து கத்தார் மற்றும் எகிப்திய பேச்சுவார்த்தையாளர்கள் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை தொடர்கின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே இரண்டாவது போர் நிறுத்தத்தை அடைய நம்பிக்கையுடன் உள்ளனர் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. போரினால் கடந்த ஆண்டு ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர், இருநூற்றி ஐம்பது பேர் கடத்தப்பட்ட நிலையில் ஹமாஸ் இத்தகைய செயலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசா பகுதியில் இஸ்ரேல் தனது தாக்குதலை நடத்தி வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் உடனான விவாதத்தின் போது எனக்கு உடல்நிலை சரியில்லை, கடும் சோர்வாக இருந்ததால் விவாதத்தில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அதிபர் தேர்தலிலிருந்து வெளியேறு என கடவுள் கூறினால் மட்டுமே போட்டியிலிருந்து வெளியேறுவேன் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் விளக்கம் அளித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பரில் நடக்கிறது. இதில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் எண்பத்தி ஒன்று போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வயசு எழுபத்தி எட்டு களம் காண்கின்றார். கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அட்லாண்டிக் அதிபர் பைடன் மற்றும் ட்ரம்ப் பங்கேற்க பொது விவாத நிகழ்ச்சி நடந்துள்ளது. இதில் இருவரும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் குற்றம் சாட்டினர். டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் அதிபர் ஜோ பைடன் திணறினார். இதனை அடுத்து அதிபர் வேட்பாளர் இருந்து ஜோன் பைடனை மாற்ற வேண்டும் என அவரது சொந்த கட்சியினரே குரல் கொடுத்தனர். எனினும் ஜோன் பைடனுக்கு பெரும்பாலான ஆதரவு இருப்பதால் அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் எனவும் அறிவிக்கப்பட்டது.
பிரிட்டன் நாடாளுமன்றத்துக்கு இதுவரை இல்லாத அளவில் இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளி எம்பிக்கள் தேர்வாகியுள்ளனர். பிரிட்டனில் நடந்த பொதுத் தேர்தலில் இந்திய வம்சாவளியினர் அதிகளவில் வெற்றி பெற்றுள்ளனர். பிரிட்டனில் நடந்த பொதுத் தேர்தலில் ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியை சந்தித்தது. கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான தொழிலாளர் கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் நூற்றி ஏழு இந்திய வம்சாவளி வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இருப்பினும் சிலர் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளனர். அதிக இந்திய வம்சாவளியினர் கன்சர்வேட்டிவ் கட்சியை விட தொழிலாளர் கட்சி சார்பில் களமிறங்கி அதிக பேர் தேர்வாகியுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் ஒழிக்கும் நோக்கில் இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்களில் ஹமாஸ் அமைப்பினர் மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனங்கள் எழுந்த நிலையிலும் இஸ்ரேல் இராணுவம் தனது தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் காசா முனையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இவர்களில் ஐந்து பேர் பத்திரிகையாளர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த தாக்குதலில் நூறு பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.